இந்த நாட்கள் மகத்துவம் நிறைந்த நாட்களாக இருக்கிறது ஹாஜிகள் ஹஜ்ஜினுடைய முதல் கிரியையாக இருக்கின்ற ஹஜ்ஜி எட்டாம் நாள் அங்கே இன்றைக்கு எட்டாம் நாள் வினாவுக்கு சென்று அங்கே தங்கியிருப்பார்கள் ஹஜ்ஜினுடைய அமல்களுடைய துவக்க நாளாக இன்றைய தினம் அமைந்திருக்கிறது இந்த நேரத்திலே ஹஜ்ஜுக்கு செல்லாதவர்கள் அறவே செல்லாதவர்கள் அவர்களுக்கும் ஒரு ஏக்கம் இருக்கும் நமக்கு இந்த ஒரு வாய்ப்பு அமையவில்லையே என்று ஒரு ஏக்கம் இருக்கும் சென்றவர்களுக்கும் ஒரு ஏக்கம் இருக்கும் அடிக்கடி செல்ல வேண்டுமே என்று அல்லா எல்லோருக்குமே ஹஜ்ஜுடைய வாய்ப்பினை மீண்டும் மீண்டும் தருவானாக அருமையானவர்களே நாம் இங்கிருந்தாலும் சில அமல்களை கொண்டு ஹஜ்ஜினுடைய நன்மையை பெறலாம் சில அமல்களை கொண்டு உம்ராவுடைய நன்மையை பெறலாம் இங்கிருந்தவாறே பெற முடியும் அத்தகைய அமல்களையும் ரசூல் சல்லா அலிஸ்லம் அவர்கள் நமக்கு கட்டுத்தந்தான் அதில் முதலாவது என்னன்னு சொன்னால் நம்முடைய தூய எண்ணம் நீயச் சில அமல்கள் நம்மால் செய்ய முடியாது வாய்ப்பில்லை அதற்கு நம்மிடம் வாய்ப்பில்லை ஆனால் அந்த அமல்கள் செய்வதற்கான நிபந்தனை எனக்கு அல்ல தந்திருந்தால் நான் கண்டிப்பாக செய்வேங்கிற எண்ணம் இருக்கணும் இதுதான் இன்னமல்ல அமாலு விண்ணியா அமல்கள் எல்லாம் எண்ணங்களை கொண்டு அமைகிறது ஒரு ஹதீஸ் விசவல்லா அலிஸ்லம் அவர்கள் சொன்னாங்க நான்கு வகையான மனிதர்கள் இருக்கிறான் ஒவ்வொருவராக சொன்னாங்க ஒரு மனிதருக்கு அல்லாஹ் கல்வி ஞானத்தையும் கொடுத்திருக்கிறான் செல்வத்தையும் கொடுத்திருக்கிறான் கல்வியும் இருக்கிறது செல்வமும் இருக்கிறது அவர் அந்த இரண்டையுமே அல்லாவுக்கு பிடித்தமான வழிகளிலே பயன்படுத்துகிறார் தாம் கற்ற அந்த கல்வியை கொண்டு அல்லாவை அஞ்சுகிறார் உறவுகளை அரவணைக்கிறார் தமது செல்வத்தில் என்னென்ன கடமைகளோ அந்த கடமைகளை எல்லாம் செய்கிறார் இவர்தான் உலகத்திலே சிறந்த மனிதர் மிக உயர்ந்த படித்தரத்தில் இருக்கிற மனிதர் என்று சொல்லிவிட்டு இரண்டாவது நபர் யார் என்று சொன்னால் ஒரு மனிதருக்கு அல்லா அறிவை கொடுத்திருக்கிறான் மார்க்க ஞானத்தை கொடுத்திருக்கிறான் அவர்கிட்ட செல்வம் இல்லை இவர் அந்த முதலாவது மனிதரை பார்த்து இவர் நினைக்கிறார் எனக்கும் அல்லா செல்வத்தை கொடுத்திருந்தால் இவர் செலவழிப்பது போல நல்ல வழிகளில் நானும் செலவழிப்பேன் இவர் உறவுகளை அரவணைப்பது போல நானும் அரவணைப்பேன் என்று நினைக்கிறார் அவர் கையில் காசு காசு அவருடைய எண்ணம் என்ற நானும் செலவு செய்வேன் என்ற எண்ணத்துல தூய்மையா இருந்தா எண்ணம் தூய்மையா இல்லையாங்கிறது அல்லாவுக்கு தெரியும் இவரும் நன்மையிலே முதல் மனிதரை போல என்று பெருமானார் சல்லல்லா அலிஸ்லம் அவர்கள் சொன்னாங்க அந்த வகையில் ஹஜ்ஜுக்கு இந்த வருஷம் போயிருக்கிறாங்க இல்லையா போகாதவர்களும் நினைக்கணும் இந்த ஆண்டு எனக்கும் வாய்ப்பு இருந்து எனக்கும் செல்வம் இருந்து போவதற்கான வாய்ப்பை கொடுத்துருந்தா நானும் போயிருப்பேன் என்ற தூய எண்ணம் இருந்தால் ஹஜ்ஜுடைய நன்மை உங்களுக்கு கிடைச்சிடணும் நவீசல் அணிசல் அவர்கள் தபூப் போரில் இருக்கிறாங்க இஸ்லாமிய வரலாற்றில் ரொம்ப கடுமையான வெயில் காலத்தில் நடந்த தொலைதூரமும் அதிகம் வெயில் காலத்தில் நடந்த ஒரு போர் தபூப்போர் அந்த போர்க்களத்திலே ஒரு இடத்துல பெருமனார் சிலந்தாளி சிலவங்க சொல்லுவாங்க நாம் இங்கே போர்க்களத்தில் இருக்கிறோம் சிலர் போருக்கு வராமல் மதீனாவில் இருக்கிறாங்க அந்த மதீனாவில் இருக்கிற அந்த முஸ்லீம்கள் நன்மையில் உங்களுக்கு கூட்டாக இருக்கிறார்கள் சொன்னான் இப்போ சாபாக்கள் கேட்டாங்க யாரும் சொல்ல அது எப்படி நாம் இவ்வளவு தொலை தூரம் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்கிறோம் எதிரிகளுடைய அச்சத்தில் இருக்கிறோம் எதிரிகளுடைய நாட்டில் உட்கார்ந்துருக்குறோம் நன்மையில நாமும் அவர்களும் சொல்லி அவங்க அவர்களும் இந்த போருக்கு வர வேண்டும் வருவதற்குரிய வாகனம் உங்கள்கிட்ட கிடையாது எண்ணத்தில் அவர்கள் உங்களோட தான் இருக்கிறாங்க அவங்களுக்கும் கூலி உண்டு சொன்னாங்க அப்ப நம்முடைய எண்ணம் இருக்கணும் தூய எண்ணம் அந்த எண்ணம் இருந்தால் அங்கே ஹாஜிகள் மினாவில் இருந்து பெறுகிற நன்மையை இங்கிருந்து நீங்கள் தர முடியும் என்று பெருமாள் செல்வல்லா அலிசுல அவர்கள் நமக்கு கற்றுத்தந்தான் அடுத்தபடியாக சில அமல்களே இருக்கிறது ரொம்ப லேசான அமல்கள் தான் அந்த அமல்கள் செஞ்ச ஹஜ்ஜுடைய நன்மை ஒம்ராவுடைய நன்மை அதில் ஹதீஸில் வந்த ஒரு சில விஷயங்களை நான் சொல்றேன் ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க யார் ஒரு ஃபரதான தொழுகைக்கு நடந்து பள்ளிக்கு வருவாரோ ஒரு ஃபரதான ஹஜ்ஜுனுடைய நன்மைன்னு சொன்னாங்க இது ஆதாரபூர்வமான ஹதீஸ் பள்ளிவாசலுக்கு நடந்து வருவதை நாம் பலமுறை முறை வலியுறுத்தி இருக்கிறோம் பள்ளிவாசலுக்கு பரதான தொழுகைக்கு நீங்கள் நடந்து வந்தால் பரதான ஹஜ்ஜுனுடைய நன்மை ஒவ்வொரு நாளும் இந்த நன்மையை பெறலாம் உண்மையான ஹஜ்ஜி வருஷத்தில் குறிப்பிட்ட நாள் செய்ய முடியும் ஆனால் ஹஜ்ஜுனுடைய நன்மையை ஒவ்வொரு நாளும் நீங்கள் பெற முடியும் குறைஞ்சது அஞ்சு தடவை பெறலாம் பள்ளிவாசலுக்கு பரதான தொழுகைக்கு நடந்து வந்தால் ஒரு பரதான ஹஜ்ஜுனுடைய நன்மை அதனால குறைஞ்சது ஒரு நாளைக்கு ஏதாவது ஒரு தொலுகையாவது நடந்து வருவதுன்னு வச்சுக்கோங்க ஏதாவது ஒரு தொலகை ஹஜனுடைய தொலகை நடந்து போகிறது இப்போ நடந்து வந்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஹஜ்ஜுடைய நன்மை அஞ்சு தொழுகைக்கும் நடந்து வந்தால் அஞ்சு ஹஜ்ஜுடைய நன்மை போல் அடுத்து சொன்னாங்க நஃபிலான தொழுகைகளை பொறுத்த வரைக்கும் சில தொழுகைகள் வீட்டில் தொழணும் அது வீட்டில் தொழுகிறதா நல்லது இப்போ மதுரி உடைய பின் சுன்னத்து இருக்குது அதை வீட்டில் தொழுவதை தான் பெருமானார் ஊக்குவிச்சாங்க சஹாபாக்கள் மகரிவுக்கு பிறகு சுனத்தை பள்ளியில் தொழுத போது இந்த தொழுகை வீட்டில் போய் தொழுங்கன்னு சொன்னான் அது வீட்டில் தொழ வேண்டிய தொழுகை சில நஃபில்கள் பள்ளியில வந்து தொழுகுறது சிறப்பு அதுல ஒன்று குஹாவுடைய தொழுகை சொன்னாங்க யார் குஹா தொழுகைக்காக பள்ளிக்கு வருகிறாரோ காலையில ஒரு பத்து மணிக்கு வீட்டில் இருந்து வர்றாரு பள்ளிவாசல்ல வந்து லொஹா துரணுங்கிறத தவிர வேறு எதற்கும் வரல இவருக்கு கஜீரில் மாத்தமீர் ஒரு உம்ராவுடைய நன்மை கிடைக்கும் என்று பெருமானார் செல்லா அலிசன் அவர்கள் சொன்னாங்க இப்ப பள்ளியில வந்து நஃபில் தொலகிக்கு வந்தீங்கன்னா உம்ராவுடைய நன்மை ஃபரதுக்கு வந்தீங்கன்னா ஹஜ்ஜுனுடைய நன்மை கிடைச்சிரு இன்னொரு அமலை சொன்னாங்க அந்த அமல் செஞ்சா ஹஜ்ஜு உம்ரா ரெண்டுடைய நன்மையும் கிடைச்சிரும் ஹஜ் உம்ராவுடைய நன்மை ரெண்டையுமே சேர்த்து பெறலாம் அதுதான் காலையிலே ஃபஜ்ரு தொழுது விட்டு சூரியன் உதயமாகிற வரை இது இருந்துவிட்டு இருந்து விட்டுருத்தொலும் ஜமாத்தோடு சூரியன் உதயமாகிற வரைக்கும் இது இருந்துவிட்டு இருந்து விட்டு பிறகு ரெண்டு ரக்காத்து தொழுது விட்டு சென்றால் அவருக்கு ஹஜ்ஜத்தின் உமரத்தின் தாமத்தின் தாமத்தின் பரிபூர்ண ஹஜ்ஜினுடைய நன்மை பரிபூர்ண உம்ராவுடைய நன்மை இங்க இருக்கிறாரு ஆனால் ஹஜ்ஜனுடைய உம்ராவுடைய நன்மையை பெற்று வருகிறார்னு சொன்னாங்க அடுத்து சொன்னாங்க மன் ஹதா மஸ்ஜித் வர்றாருங்க எதுக்காண்டி வராரு ரெண்டு நோக்கத்துல ஒரு நோக்கத்திற்காக ஒன்று மார்க்கத்தை கற்றுக் கொடுக்க அல்லது கற்றுக்கொள்ள இப்ப நான் பள்ளிக்கு வந்திருக்கிறேன் மார்க்கத்தை சொல்றதுக்காக இல்லையா நீங்க பள்ளிக்கு வந்திருக்கீங்க மார்க்கத்தை கேட்கறதுக்காக ஜும்மாவுடைய பயான்களை காது தாழ்த்தி கேளுங்க சில பேர் எந்த மாதிரி பயான விரும்புவாங்கன்னு தெரியல வந்தாலே தலை கீழே போற்றுவார் இங்கே என்ன சொல்லப்படுது சட்டங்கள் சொல்லப்படுது குரானுடைய வசனங்கள் சொல்லப்படுது பெருமானாருடைய ஹதீசுகள் சொல்லப்படுது பயான்கள் ரசனை அவருக்கு ரசிக்கிற மாதிரி சொன்னால் அவர் கேட்பாருன்னா தலை கீழே போற்றுவர் தூங்க ஆரம்பிச்சிருவார் அவங்களுக்கு இந்த சிறப்பு இல்லை ஞாபகம் வச்சுக்கோங்க பெருமானார் சொன்னாங்க பள்ளிக்கு வருகிறார் ஒரு மார்க்கத்தை கற்றுக்கொள்ள அல்லது கற்றுக் கொடுக்க வருவாரையானால் அவருக்கு பரிபூர்ணமான ஹஜ்ஜு செய்த ஹாஜியனுடைய நன்மை கிடைக்கும் சொன்னாங்க பரிபூர்ணமான ஹஜ்ஜு செய்தங்கிற வார்த்தை ஒரு ஹாஜி பரிபூர்ணமா ஹஜ்ஜி என்ன நன்மையும் அந்த நன்மை இந்த பயான கேக்கிறதுக்கு உங்களுக்கு கிடைக்கும் ஏன்னா நீங்க வந்த நோக்கம் என்ன கேட்கணுங்கிறது தான் கடைசி வரைக்கும் சொல்லப்படுகிற விஷயத்த கேட்டு யார் உட்கார்ந்து இருக்கிறாங்களோ ஹஜ்ஜுடைய நன்மை ஆஹ் அங்கே மினால ஹாஜிகள் ஹஜ்ஜுடைய நன்மையை பெறறாங்க இங்க நாம் இங்க உட்கார்ந்த ஹஜ்ஜுனுடைய நன்மையை பெறுகிறோம் இப்படி ஹஜ்ஜுடைய நன்மையை அடுத்து இதெல்லாம் செல்ல ஹஜ்ஜுக்கு போகாம நன்மையை பெறலாம் ஒருவரை ஹஜ்ஜுக்கு போவதற்கு உதவி செய்தால் அவருக்கும் ஹஜ்ஜுடைய நன்மை அல்லது ஒரு ஹாஜி போயிருக்கிறாருங்க ஹஜ்ஜுக்கு போயிருக்கிறாரு அவருடைய பிள்ளைகளை எல்லாம் விட்டுட்டு போயிருக்கிறாரு அந்த பிள்ளைகளை அவர் திரும்பி வர வரைக்கும் நீங்க பாத்துக்கிறீங்க நீங்க கவனிச்சுக்கிறீங்க சொன்னாங்க அவர் ஹஜ்ஜில் என்னென்ன நன்மைகள் செய்வாரோ அவை அனைத்து கிடைச்சிடும் அப்படி எத்தனை பேர் பிள்ளைங்களை கூப்பிட்டு எல்லாரும் போறதில்லை விட்டுட்டு தான் போறாங்க அந்த பிள்ளைகளை யார் பராமரிக்கிறாங்களோ அவர்கள் நன்மையிலே அவர்களுக்கு கூட்டாகி விடுவார்கள் சொன்னான் அருமையானவர்களே ஆக இதெல்லாம் நாமும் ஹஜ்ஜி செய்ய முடியவில்லையே என்ற இயக்கத்தில் இருப்பவர்களுக்கு ஆறுதல் இதெல்லாம் நீங்க செஞ்சா உங்களுக்கும் ஹஜ்ஜுடைய நன்மை இதையெல்லாம் செஞ்சா உங்களுக்கும் உமராவுடைய நன்மை கிடைக்கும் என்று சொன்ன